நம்முடைய சுயநலத்திற்காக, நம்முடைய ஆசீர்வாதத்திற்காக, நம்ம நல்லா இருப்பதற்காக, நம்ம நல்லா சாப்பிட்றதுக்காக, ஒரு காலத்திலும் நம்ம சுயநலத்திற்காக நியாயக்கேடு என்கிற ஒன்று நம்முடைய கையிலே இல்லாதபடி நம்ம பார்த்து கொள்ள கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டு. ஹல்லேலூயா. இருக்கிற உலகம் நியாயக்கேடுனால நிரம்பி இருக்கிறது. தான் வாழ்வதற்காக இன்னொருத்தரை அழிக்கிறதுல நிறைய பேர் அதை குறித்து கவலையே படுறதில்லை, அதை குறித்து ஒரு விஷயம் கேர் எடுக்கிறதில்ல. இன்னைக்கு இருக்குதா நியாயம் நீதி நேர்மைன்னு பேசிட்டே இருந்தேன்னா பேசிட்டே இருக்கலாம்ப்பா, நியாயம் நீதி நேர்மைன்னெல்லாம் பேசாத, அதுக்கெல்லாம் இந்த உலகத்தில் வந்து வாய்ப்பே இல்லை. ஏன் நீதியாக இருக்கிறவன் எல்லாம் நல்லா இருந்துறானா, நேர்மையாக இருக்கிறவன் எல்லாம் நல்லா இருக்கிறானா, நேர்மை நீதி இல்லாமல் இருக்கிறவன் தான் நல்லா இருக்கான் இன்னைக்கு அப்படின்னு ஒருவேளை உலகம் வேணா பழமொழியை சொல்லலாம். ஆனால் நம்முடைய தேவன் யார் அப்படின்னு சொன்னா, அவர் நீதி உள்ள, அவர் நியாயத்தை அவர் விரும்புகிற தேவன், அவர் அநீதியின் மேல் பிரியப்படுகிற தேவன் அல்ல. கர்த்தர் சொல்லுகிறார், அநீதிக்கு கர்த்தர் ஒரு நாள் பழிக்கு பழி தீர்க்கிறவராய் இருப்பார். அநீதிக்காரர்கள் கண்டிப்பாக கர்த்தர் சும்மா விடப்போவதே இல்லை. அதனால என் உள்ளத்தில் உண்மை இருக்க விரும்புகிறேன். ஆண்டவரே, யாருக்காவது ஆண்டவர் உங்களுடைய இருதயத்தில் பேசுறாரா? நீங்க யோசிங்க, நீங்க யோசிங்க. வேதம் சொல்லுகிறது, நீதிமான் தனக்கு ஆணையிட்டதில் தனக்கு நஷ்டம் வந்தால் கூட தவறாமல் இருக்கிறான். ஆமேன். எப்பவுமே உங்க மனசாட்சி சொல்லணும், என் மேல ஒரு நியாயக்கேடுன்ற ஒண்ணு என்ன பண்ணக்கூடாது. சொல்லுங்க எல்லாருமே, எல்லாருமே சொல்லுங்க. இது ஒரு பொருத்தனையா நீங்க எடுங்க, பொருத்தனையா எடுங்க. யார் என்ன வேணாலும் பண்ணட்டும், யார் என்ன வேணாலும் செய்யட்டும், எனக்கு கொடுக்கலாம் கொடுக்க வேண்டாம் அதெல்லாம் அடுத்தது. எனக்கு அந்த அதிகாரம் இருந்தா கூட என் மேல எந்த நியாயக்கேடும் சொல்லுங்களேன் எல்லாரும், சத்தமா சொல்லுங்களேன் எல்லாருமே. என் மேல எந்த அவங்க அநியாயம் பண்றதுல எப்படி வேணாலும் இருக்கட்டும், நான் சொல்றேன், மனிதன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். அந்த நியாயக்கேடு செய்கிறவங்க என்ன விதைக்கிறாங்களோ அதை கண்டிப்பா அவங்க அறுப்பாங்க, அதுல சந்தேகமே இல்லை. ஆனா ஆண்டவருடைய பிள்ளைகளா இருக்கிற நீங்களும் நானும் நம்ம சுயநலத்திற்காக, நம்ம வாழ்ந்திருப்பதற்காக எந்த அநியாயத்தையும் கண்டிப்பாக நீங்க செய்யக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு ரூபா கூட நமக்கு தேவையில்லை, அப்படிப்பட்ட ஒரு அடி நிலம் நமக்கு தேவையில்லை, அப்படிப்பட்ட ஆசீர்வாதம் நமக்கு தேவையில்லை அப்படின்னு நீங்க என்னைக்கு நினைக்கிறீங்களோ, நான் நம்புறேன் கர்த்தர் உங்களை போஷிப்பார், கர்த்தர் உங்களை நடத்துவார், கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். உங்களுக்கென்று கர்த்தர் ஒரு கிருபையை தருவார். நீங்கள் வருகையில இல்லைன்னா மரணத்துல எடுத்துக்கொள்ளப்படும் போது உங்க ஆத்மா எப்படி சொல்லும்னா, நான் யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணல அப்படின்ற நியாயம் உங்களுக்கு இருந்தாலே அதுவே மிகவும் ஆசீர்வாதமானது. கர்த்தர் நல்ல மனசாட்சியை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். வேதம் சொல்கிறது, மனசாட்சியிலே சூடுண்ட பொய்யர் யாவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற அக்கினி கடலிலே தள்ளப்படவார்கள். மனசாட்சியிலே சூடுண்ட பொய்யர் அப்படின்னா, மனசாட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு காரியத்தை ஃபர்ஸ்ட் செய்யும் போது மனசாட்சி உறுத்தும், இது செய்யக்கூடாது, இது தப்பு அப்படின்னு சொல்லும். ஆனா தொடர்ந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த மனசாட்சி ஒண்ணுமே சொல்லாது, அந்த மனசாட்சி மழுங்கிரும். ஆனா வேதம் சொல்லுது, அவங்க எல்லாரும் கண்டிப்பாய் கர்த்தருடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்க முடியாது. ஆமென். எங்கேயாவது யாரிடத்துலையாவது வாங்கியிருக்கிறீங்களா? அது இப்போ நீங்க பணம் கடன் வாங்கிட்டீங்க, ஜாமீன் கையெழுத்து இன்னொருத்தர் போட்டாரு, உங்களை கடன்காரங்க வந்து கேட்பாங்களா? ஜாமீன் அவங்கள கடன்காரங்களை கேட்பாங்களா? ஜாமீன் கொடுத்தவங்க. இப்போ ஜாமீன் கொடுத்தவங்க உங்களை நம்பி தானே கொடுத்துருக்குறாங்க, உங்களை நம்பி தானே கொடுத்துருக்குறாங்க, நீங்க நல்லவங்கன்றதானே கொடுத்துருக்குறாங்க. அப்போ நீங்க அவங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணி நீங்க கட்ட வேண்டிய பணத்தை அவங்க சம்பாரிச்சு கட்டிட்டே இருந்தா, நான் சொல்றேன், அவன் மாசம் மாசம் கட்டும்போது கண்ணீரோட கட்டுனாங்கன்னா அந்த சாபம்லாம் யார் தலை மேல வரும்னு நினைக்கிறீங்க? யார் தலை மேல வரும்னு நினைக்கிறீங்க? நம்ம தலை மேலையும் நம்ம சந்ததி தலை மேலையும் தான் வரும். அது எப்படி ஆண்டவர் நியாயம் தீர்க்காம இருப்பாரு? எப்படி ஆண்டவர் விட்டு வைப்பாரு? கர்த்தர் ஒரு நாள் விட்டு வைக்கிறவர் அல்ல. கர்த்தர் எப்பவுமே பார்த்தீங்கன்னா நொறுங்குண்டதும் நறுங்குண்டதும் காயம் பட்டவர்களையும் ஏழைகள் மேல கர்த்தருடைய கண்ணு இருந்துட்டே இருக்கும். அவங்களுக்காக கர்த்தர் நிறைய பழி வாங்குவார். அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அதுவும் கேட்கறதுக்கு யாரும் இல்லை, கேட்கறதுக்கு நாதி இல்லை அப்படின்னு சொல்றவங்க விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். ஆண்டவர் உடனே எழும்பி நிற்பார், ஆண்டவர் உடனே நியாயம் தீர்ப்பார். அதனால ஆண்டவரே, என் கை சுத்தமான கைகளோடு உங்களை நான் ஆராதிக்கணும். இன்னைக்கு கர்த்தரிடத்துல மன்னிப்பு கேளுங்க. முடிஞ்சா ஒருவேளை மனசாட்சியில அப்படி எதை குறிச்சாவது சொன்னா தயவு செய்து நீங்க அதற்காக மன்னிப்பு அவங்களிடத்துல கேட்க முடியுமானால் மன்னிப்பு கேளுங்க. தயவா என்னை மன்னிச்சிருங்க, நான் இப்படி செஞ்சது தவறு. நீங்க அவ்வளவு செஞ்சும் அவங்க நல்லா இருக்கிறாங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆனா உங்களால ஒருத்தர் கெட்டு போயிட்டாங்க, உங்களால ஒருத்தர் நல்லா இல்லை, உங்களால ஒருத்தருடைய குடும்பம் நசப்பட்டது, ஒருத்தரால உங்களால ஒரு குடும்பம் பிரிஞ்சு போயிருச்சு, ஒருத்தரை உங்களால நிறைய சண்டை உண்டாச்சு அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அதனுடைய கணக்கை கர்த்தர் உங்களிடத்துல கேட்பார். ஆமேன். ஸோ நான் என் கைகளை சுத்தமாய் வைப்பதற்கு கர்த்தர் எனக்கு கிருபை பாராட்டுகிற கர்த்தர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.